முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சுவாமியின் திருவுருவ புகைப்படங்களுக்கு எவ்வாறு எளிமையான முறையில் சக்தி உரு ஏற்றுவது என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, முதலில் ஏதேனும் ஒரு புதிய பருத்தி துணியை மஞ்சள் தண்ணீரில் இட்டு நனைத்து பிழிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு பிழிந்து கொண்ட அந்த பருத்தி துணியை கொண்டு சுவாமியினுடைய திருவுருவ புகைப்படங்களை நன்றாக துடைத்து சுத்தி செய்து கொள்ள வேண்டும் என்பதை அடியார்கள் முதல் வேளையாக சிந்தையில் வைத்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அரகஜா, புனுகு, அத்தர், ஜவ்வாது போன்ற வாசனை திரவியங்களுடன் சந்தனம் கலந்து சுவாமியினுடைய திருவுருவ புகைப்படங்களுக்கு திலகமிட்டு திலகத்திற்கு மேல் குங்குமம் இட வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக தருப்பை புல்லால் தயாரிக்கப்பட்ட தருப்பை கயிறின் ஒரு நுனிப்பகுதியை சுவாமியினுடைய திருவுருவ புகைப்படங்களை சுற்றி கொண்டு மற்றொரு நுனிப்பகுதியை நாம் பிடித்து கொள்ள வேண்டும். ஆக அவ்வாறு பிடித்து கொள்வதற்கு முன்னால் தரையில் அமராமல் ஏதேனும் ஒரு விரிப்பை விரித்து வைத்து அந்த விரிப்பிற்கு மேல் நாம் அமர்ந்து அந்த மற்றொரு நுனியை நாம் நமது இரு கரங்களால் பிடித்து கொண்டு அமர வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அவ்வாறு தர்ப்பை புல்லின் மற்றொரு நுனிப்பகுதியை நமது இரு கரங்களில் பிடித்து கொண்டு வெறும் தரையில் அமராமல் ஏதேனும் ஒரு விரிப்பை விரித்து அதன் மேலே அமர்ந்தபடி அமர்ந்து கொண்டு சுவாமியின் திருவுருவ புகைப்படத்தில் எந்த சுவாமி வீற்றிருக்கின்றாரோ அந்த சுவாமிக்குரிய மூல மந்திரங்களை ஆயிரத்தி எட்டு முறை ஜெபித்து கொண்டு இருக்க வேண்டும் என்பதையும் அடியார்கள் சிந்தையில் வைத்து கொள்ள வேண்டும். ஆக அவ்வாறு நாற்பத்தி எட்டு தினங்களும் ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் அமர்ந்து ஜெபித்து வருவதால் அந்த சுவாமிக்கு நாம் ஜெபிக்கக்கூடிய அந்த மூல மந்திரத்தினுடைய ஒளி அதிர்வீச்சுகளாகப்பட்டது தர்ப்பை புல்லின் மூலமாக சுவாமியின் திருவுருவ புகைப்படங்களுக்கு கடத்தப்படும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அவ்வாறு நாற்பத்தி எட்டு தினங்களுக்கு நாம் இந்த வழிமுறைகளை செய்து முடித்த பிறகு சுவாமியின் திருவுருவ புகைப்படங்களில் சுற்றி வைத்திருக்கின்ற அந்த தர்ப்பை கயிறை முழுமையாக எடுத்து விடலாம் என்பதையும் அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதுவரை சுவாமியின் திருவுருவ புகைப்படங்களில் சுற்றி வைத்திருக்கின்ற அந்த தர்ப்பை கயிறை கழற்றவோ மாற்றவோ கூடாது என்பதையும் அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த அடியார்களே, தினமும் ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் குறிப்பிட்ட ஒரு மந்திர அலைவரிசைகளை எழுப்பிக் கொண்டே இருப்பதன் மூலமாக சுவாமியின் திருவுருவ புகைப்படங்களுக்கு அந்த மந்திர ஒளிகளினுடைய அதிர்வீச்சுகளாகப்பட்டது, கதிர்களாகப்பட்டது, அலைவரிசைகளாகப்பட்டது, அந்த ஒளி நாதமாகப்பட்டது முழுமையான சுவாமியின் திரு அருளை பெற்று தரும் என்று சொல்லிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இவ்வளவு ஆன்மீகம் சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.